அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களுக்கு நான் முடக்கத்தானை பயன்படுத்தி என்னென்ன எல்லாம் செய்யலாம் என்று சொல்லி நின்று உங்களுக்கு அறிமுகம் செய்ய போறேன். ஏனென்று சொல்லின்னு சொன்னா, எனக்கும் ஒரு தேவை இருக்குது, அதை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். அப்ப அதை நான் கடையில போய் பார்த்த நேரம் முடக்கத்தானும் வந்திருந்தது. அப்ப நான் அந்த முடக்கத்தானை எடுத்து என்ன அந்த இலை அதுகளை எப்படி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பகுதி பகுதியாக காட்ட போறேன். இப்போ உதாரணமாக அந்த முடக்கத்தானை என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லின்னு சொன்னா, இங்க பாருங்க. நான் ஏற்கனவே கடையில வேண்டினது உண்மையா அது ஸ்ரீலங்காவிலேருந்தோ இந்தியாவிலேருந்தோ தான் வந்திருக்க வேணும். நான் அந்த பேக்கிங்கையும் ஒருக்கா உங்களுக்கு படத்துல போடுவேன். இப்படி ஒரு இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருளை எங்கட மக்கள் அதை அவதானிக்கிற இல்லை. ஆனா அது எவ்வளவு விலைக்கு இங்க போகுதுன்றத முதல் இது. இங்கே பாருங்க, அந்த முடக்கத்தான் கொடி வகையை சேர்ந்தது. இங்கே இதுதான் இது. நான் பேக்கெட்ல வேண்டினதையும் அப்படியே போட்டோவில் காட்டுவேன். இது நேரடியா கையில காட்டுறேன். நீங்க பாருங்க, இப்படி இருக்குது. இப்படி உள்ளதுல இலையே அப்படியே பிடுங்கித்தான் நான் கழுவி வடிவா எல்லாம் உப்பு நீர் சேர்த்து கழுவி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். என்று சொன்னா இது சரியான கசப்பு. இப்ப உதாரணமா குறிஞ்சா இலையை விட இது கசப்பு கூட. அப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லின்னு சொன்னா, இது சாதுவா ஒரு ஒலிவ் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி போட்டு சாதுவா இது ஒருக்கா வறுத்து அது சாதுவான ஒரு பொரியல் மாதிரி எடுத்து போட்டு நான் உங்களுக்கு இதுல ஒரு பொரிச்ச குழம்பு, மற்றது தனிய பச்சையா சம்பல், அடுத்தது வர ரசம் அப்படி செய்து காட்ட போறேன். வடகம் செய்ய போறேன் என்று சொல்லின்னு சொன்னா ஒரே இதுல வந்து இது வந்து அருமையா தான் பாடுறது. இப்ப நான் வந்த நேரத்திலேயே இந்த மூலிகைகள் அடுத்தடுத்து எனக்கு கிடைச்சிருக்கு. அப்ப நான் அடுத்தே இதை போட்டு முடிப்போம் யோசிச்சிருக்கிறேன். அதை பகுதியா உங்களுக்கு எப்படி எப்படி செய்யலாம்ன்றது நான் அடுப்பில் செய்து காட்டுவேன். மற்ற அதை விட நான் அந்த ஒரே நேரத்திலே எல்லாத்தையும் செய்து காட்ட போறேன். ஏனென்றா உண்மையா அந்த கேஸை எப்படி மிச்சம் பிடிக்கலாம், எல்லாத்தையும் தயார் பண்ணி போட்டு வைக்க அங்க அந்த நேர சிக்கனமும் அந்த கேஸும் குறைவா பயன்படுத்தலாம்னு நான் யோசிக்கிறேன். இங்கே பாருங்க, பேனில் எண்ணெய் சுட பண்ணி இருக்கிறேன். அப்போ இதில் வந்து நான் முதல்ல என்ன செய்ய போறேன்னு சொல்லியிருந்தேன், உளுத்தம் பருப்பையும் பொரிச்செடுத்து பயரையும் பொரிச்செடுக்க போறேன். ஏனெண்டா இது சம்பலுக்கு சேர்க்கிறதுக்கு. அதுக்கு பிறகுதான் என்ன செய்ய போறேன்டா முடக்கத்தானிலேயே பொரிக்க போறேன். ஏனெண்டா பாத்திரம் ஒன்றிலேயே எல்லாத்தையும் செய்யக்கூடியதா. இங்கே பாருங்க, முதலாவது நான் என்ன செய்யறேன்னா இந்த உளுத்தம் பருப்பை முதல் இது நாங்கள் தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த தோல் நீக்கிறது, அதை நாங்கள் இப்படி பொரிய விடுவோம். இதை பொரிய விட்டுட்டு சரி, இங்கே பாருங்க, உளுத்தம்பருப்பு சாதுவாக கொஞ்சம் மஞ்சள் நிறமாக வந்தோடனே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த வறுத்த பயறு இங்கே பாருங்க, வறுத்த பயரையும் இப்படி போடுறோம். இதோட போட்டுட்டு இதையும் அதோட சேர்த்து பொரிய விட வேணும். ஏனென்று சொன்னால் இதுகள் வந்து உண்மையாக சத்தும், அதோடய அந்த கசப்பை குறைக்கும். அதுக்காகத்தான் இதை நான் இப்போ இதை போடுறது. இது உண்மையாக எனக்கு இப்போ சில நேரம் நீங்கள் யோசிப்பீர்கள், இது எல்லாமே எனக்கு தெரியும். உண்மையாக இது என்ன ஒரு ஆளுகிட்டே இருந்தால் நான் இது கற்றுக்கொண்டது. இப்படி நான் ஒரு சகோதரிக்கு நான் அவ சொல்லி நான் இப்படி சம்பல் எல்லாம் செய்து கொடுத்தேன். நான் ஒரு நோவில ஒரு சாதுவா முறிவில இருந்த ஒரு ஆளுக்கு அப்ப அதெல்லாம் நல்ல மாதிரி வந்தது. அதுதான் இந்த முடக்கத்தான் என்று சொல்லி என்று சொல்ல முடக்கருத்தான் என்று சொல்லி என்று சொல்றது. எந்த இதையும் எலும்பு சம்பந்தப்பட்டதை ஆயுர்வேத முறைப்படி இது மாற்றும் என்று சொல்லி. இங்க பாருங்க, இப்ப நான் இதை வடிச்சு எடுக்கிறேன். அடுத்து இப்போ அந்த பயிர் வடிச்ச எண்ணெய் இருந்ததானே, அதுக்குள்ளேயே நான் இப்போ இந்த முடக்கத்தானே போடுறேன் பாருங்க. அப்போ அது அளவான எண்ணெயாக இருக்கும். அதுக்காகத்தான் இதை முதல் அதை செய்துட்டு இது எடுத்தது. மற்ற இதெல்லாம் இலகுவாக இப்போ சிலோன்ல எல்லாம் இது கிடைக்கக்கூடிய இருக்கும். இந்தியாவிலும் இது இருக்குது. எங்களோட கிராமத்தில் கூட இது ஒரு நான் எல்லாம் பார்த்துருக்கிறேன், வேலியில எல்லாம் படர்ந்து இருக்கிறது. இது உண்மையாக இருக்கிறத பற்றி என்று சொல்றது ஒரு சுருள் சுருள் மாதிரி இருக்கும். அதை எதையும் கொண்டு பற்றி படரும். நல்ல இதுக்கு ஒரு சின்ன மூன்று விதை இருக்கும். நீங்க எல்லாம் பாருங்க ஒருக்கா. இப்போதைய பிள்ளைகளுக்கு இது தெரியாது. ஆனாலும் சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ இலங்கை போன்ற இது அந்த தாவரங்கள், மூலிகை தாவரங்கள்ல பிள்ளைகள் எல்லாம் இதை அறியினம். சரி, இதை இப்படி எடுத்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா இதை அப்படியே பொரிச்சு வடிச்சு எடுக்கிறோம். சரியா? இங்கே பாருங்க, இந்த அந்த மிச்ச எண்ணெயிலேயே நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த வர வறுக்க போகிறேன். இப்போ முடக்கத்தான் இலையும் மற்றது வாழைப்பூவும் சேர்த்து அடுத்து கருவேப்பிலை போட வேணும். அதோட பாருங்க மிளகாய், வெங்காயம். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னென்னு சொல்லின்னு சொன்னேன், இந்த வெங்காயம் இதுகள் போட்டோன்னே நாங்கள் உப்பை இப்படியே அதுக்கு மேலே தூவிட்டு அதை பொரிக்க விட்டால் நல்ல மாதிரி பொரியும். அது இங்கே பாருங்க.
கொஞ்சம் பொரியட்டும். நாங்கள் கொத்தி வச்ச வாழைப்பூவையும் போடுறோம். ஏன் நான் இப்போ நீங்கள் சில நேரம் யோசிப்பீங்க, என்ன நிறைய செய்து காட்டுறேன்னு சொல்லிட்டு. உண்மையாக சிலது வந்து கிராமத்தில் இது வந்து உண்மையாக வாழைத்தோட்டம் இருக்கும். அப்போ வாழைப்பூ இருக்கும். இதுவும் உண்மையாக ஒரு பெற்ற காடுகள் வழியே கூடி இதெல்லாம் ஆனால் இப்போ கனவேர் வீட்டு தோட்டத்திலும் வளர்க்கினோம். அப்போ அப்படி எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு வர செய்யலாம். அப்போ அதைத்தான் போகிறோம். சரி, இப்போ இதோட இப்போ பாருங்க, இந்த வாழைப்பூ கொத்தி வச்ச வாழைப்பூவை போடுறேன். இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடவும். அடுத்தது இது கொஞ்சம் பிறகு நான் தேங்காய்ப்பூ சேர்ப்பேன். ஏனெண்டா உண்மையாக அந்த தேங்காய்ப்பூ சேர்க்கிறது ஏனெண்டா உங்களுக்கு தெரியும், இன்னமும் அந்த வர இதுகள் வந்து உதிரியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய்ப்பூ சேர்ப்பேன். அதோட அது ஒரு சுவையையும் கூட்டும். மற்றது உண்மையாக இது வெப்பவலய பிரதேசத்தில் கூட இந்த தேங்காய் இருக்கும். அப்போ அதையும் கூட அதை என்னத்துக்கும் பயன்படுத்துவினோம். சரி, இது கொஞ்சம் அவிஞ்சு வறுபட்டோடனே மிச்சத்தை காட்டு. இங்கே பாருங்க, இப்போ நான் அந்த கத்தரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். வெந்தயம் போட்டு ஏற்கனவே நான் எல்லாமே கொஞ்சம் நேரத்தை மிச்சம் பிடிக்கிறதுக்காக கத்தரிக்காய், மற்றது வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் பொரிச்சு வச்சிருக்கிறேன். அப்போ நீங்கள் அப்போ என்ன செய்ய வேணும்னு சொல்லி சொன்னால், இதோட நான் கருவேப்பிலையும் போட போகிறேன். கருவேப்பிலையும் போட்டுட்டு என்ன செய்ய வேணும்னா, இதுக்கு இந்த புளி கொஞ்சம் கரைச்சி வச்சிருக்கிறேன். நீங்கள் பாருங்க புளி. அப்போ இதை என்ன செய்யறது, இதெல்லாம் கொஞ்சமாக விடுறது. ரைட், இப்படி வச்சுக்கொண்டு என்ன செய்ய வேணும், இந்த தூளையும் என்ன செய்ய போட்டு நாங்கள் அதை அவிய விட வேணும். அப்பதான் அந்த தூள் அவிஞ்சு தூளின் வாசம் வந்து நல்ல மாதிரி இருக்கும். இதோட என்ன ஒரு மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுறது என்று சொல்லின்னு சொன்னா அந்த ஒரு ரைட். இப்போ இனி இதை கலந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி கொதிக்க விட வேணும். இங்கே பாருங்க, இப்போ கோகோனட் பவுடர் அதையும் மற்றது உப்பும் போட்டு கொதிக்க விட போகிறோம்.
சரி, இப்போ கொதிக்க விட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லின்னு சொன்னால், நாங்கள் ஏற்கனவே இந்த பொரிச்சு வச்சிருக்கிறோமே முடக்கத்தான், அதை நாங்கள் இதுக்குள்ள போடுறோம். அதே போல் சேம் டைம் இங்கே பாருங்க, இதுக்கும் நாங்கள் போடுறோம். இப்போ பாருங்க, வாழைப்பூ வெந்து நல்ல மாதிரி அவிஞ்சு வந்துட்டுது. அப்போ அதோட நான் இந்த முடக்கத்தானும் போட்டிருக்கேன். இதோட என்ன செய்ய போகிறோம்னா, இந்த தேங்காய் பூவை கலந்து விடுறோம். இங்கே பாருங்க, ஒரு முடக்கத்தான் வாழைப்பூ சேர்ந்த வர. இது கிராமத்தில் உண்மையாக விலை கொடுத்து வாங்காம செய்யக்கூடியதாக இருக்கு. சரி, இங்கே பாருங்க, இப்போ இந்த முடக்கத்தானம் இந்த புளிக்கரை கரைச்ச இது உப்பு எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வந்துட்டு, இதோட நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, பொரிச்சு வச்சிருக்கிற வெங்காயம், மிளகாய், கத்திரிக்காயை சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்க, சேர்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் கடலை சேர்க்கலாம், அப்படி சேர்க்கலாம். நான் இன்றைக்கு தனியாக கத்திரிக்காய் மட்டும் சேர்க்கிறேன். மற்றது இப்படி நீங்கள் செய்யக்க உண்மையாக எல்லாருமே வருத்தக்காரராக இருக்க மாட்டினம் தானே. ஒரு சுகமான ஆக்களும் இப்படி நடுத்தர வயதுக்காரரும் இது சாப்பிடக்க இதுலேயே ஒரு கொஞ்சம் என்ன செய்யலாம், இந்த திக்கா வரக்கும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் சுகர் போடுறது. போட்டால் அதில் உண்மையாக நல்ல ஒரு இது இருக்கும். ஆனால் உண்மையாக நாங்கள் டயபிட்டிஸ்காரருக்கு இது சாப்பிடக்கூடாது. எல்லாமே டயபிட்டிக் சாப்பாடாக செய்யாமல் இங்கே பாருங்க, இதுலேயே ஒரு இவ்வளவு ஒரு கால் ஸ்பூன் போடுவோம். அப்போ அந்த புளியின் சரியான கடும் புளியாக எல்லாம் இருக்கிறது, இது தவிர்க்கும். சரி, இப்போ என்ன செய்ய வேணுமெண்டா, நாங்கள் இந்த தூளின் இது வாசங்கள் கொஞ்சம் அவியிற. சரி, இங்கே பாருங்க, நான் எல்லாம் செய்து கொண்டு வந்து மேசையை கொண்டு வந்து உங்களுக்கு எல்லாம் காட்சிப்படுத்துறதுக்கு வச்சிருக்கிறேன். இப்போ முதலாவதாக நான் செய்ததை முதல் காட்ட போகிறேன். பாருங்க, ரசம் செய்த நான். அதை நான் உங்களுக்கு காட்டையிலேருந்த இல்லாமண்டா டைம் கூடவா இருக்குமெண்டு. வழமையாக செய்வியல் நீங்கள் நார்மலாக செய்கிற ரசம் செய்துட்டு ஸோ அதுவும் அவிஞ்சு கொண்டு இருக்கேக்க இப்படி நான் காய பண்ணியும் வச்சிருக்கிறேன். இந்த முடக்கத்தானை இந்த முறை நான் பச்சையாக போட்டேன். ஆனால் மிச்சத்தை நான் என்ன செய்திருக்கிறேன்டா, காய வச்சு வச்சிருக்கிறேன். இங்கே அப்படி செய்த ரசம்.
முடக்கத்தான் ரசம். இது உண்மையாக இந்த சில நேரம் முதுகு வலி அப்படி நாரிக்குள்ள பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கால்கள் உழைவதுகள் என்று சொன்னால் உண்மையாக இப்படி ரசம் வச்சு தடிமன் அதுகளுக்கெல்லாம் இதை வச்சு குடிக்கலாம். கொஞ்சம் கசப்புத்தன்மை கூடவா இருக்கும். மற்றது இது நீரிழிவு நோய்க்காரருக்கும் சிறந்தது. அடுத்தது பாருங்க, கத்தரிக்காய் பொரிச்ச குழம்போட இந்த முடக்கத்தான் இலை பொரிச்சு போட்டேன் நான். அது உண்மையாக நார்மலாக செய்கிற மாதிரி செய்து நல்லா பாருங்க, நல்ல ஒரு வத்தி நல்ல ஒரு கறியாய் இருக்குது. சரி, இங்கே பாருங்க. ஏனென்று சொல்லின்னு சொன்னால் ஒரு ஏதாவது செய்ய ஒரு குழம்பு கறி தேவைன்றக்காக இதை செய்தது. அடுத்தது இந்த வாழைப்பூ வரை. இப்போ நான் வாழைப்பூ வரை ஏனென்று சொன்னால் இது இந்த கிராமத்துக்காக வேண்டி நான் கூட எடுத்து நான் ஏன்டா அங்கே இதெல்லாம் இலகுவாக கிடைக்கும், உண்மையாக காசுக்கு வேண்ட தேவையில்லை. இது இந்த முடக்கத்தான் இலையும் கலந்து இப்படி உங்களுக்கு செய்முறையை காட்டினான் தானே இந்த வரை. இங்கே பாருங்க. சரி, இது மிகவும் உடம்புக்கு நல்லது. என்னென்னு சொன்னால் வாழைப்பூ எல்லாம் நல்லது. சரி, அடுத்தது இங்கே பாருங்க. இப்போ நான் அந்த என்ஜினதை என்ன செய்திருக்கிறேன்டா, இந்த ஃபுட் ட்ரையரில் போட்டு இதை காய பண்ணி வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் காய விட வேணும். அதே மாதிரி உடனேயே நான் ஒரு வடகம் செய்தேன். நான் முடக்கத்தான் வடகம் செய்தது. இங்கே அதை பாருங்க. ஏன் தட்டியாக இருக்குன்னு யோசிப்பீங்க. தொக்கியாக இருந்தால் கொஞ்சம் அது அந்த ஹீட்டில் வந்து கன நேரம் எடுக்கும். அதால் இப்படி தட்டி ஆயினா ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். அது இப்போ இன்றைக்கே செய்து நான் பாருங்க. சரி, இப்போ இனி இது உங்களுக்கு பாருங்க. உண்மையாக இதில் சம்பலுக்கு பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, இது முடக்கத்தான் இலை. உண்மையாக சரியாக கசக்கும். அதுக்காக தான் நான் கணக்கு எல்லாம் இதுகளை சேர்க்கிறேன். ஏனென்றால் இது எப்படியும் சாப்பிட வேணும்ன்றதுக்காக. மற்ற குறைவாகத்தான் இதை செய்ய வேணும். ஏனென்று சொன்னால் அப்படின்னால நல்லது, சாப்பிடக்கூடிய இருக்கும். சரி, அப்போ இவ்வளவும் இருக்குது. இதோட நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டினா இந்த உளுந்தும் பயரும் அதை கொஞ்சம் அந்த நறுவல் உருவலாக செய்தது. ஏனென்று சொன்னால் அதை இந்த சம்பலோட சேர்க்கைக்க உண்மையாக சத்தும் மற்ற இந்த கசப்பையும் குறைப்புங்க வேண்டாம். சரி, அடுத்த பாருங்க. இந்த சம்பலுக்கு நான் உப்பும் தேங்காய் பூவும் இதை கலந்துருக்கிறேன். கலந்துட்டு என்ன செய்யலாம்னு சொல்லின்னு சொன்னால் இதுக்கு உண்மையாக தேசி புளியும் தேவை. நான் இன்றைக்கு தேசி புளி விட இல்லையேன்னு சொல்லின்னு சொன்னால் இதை நான் நாளைக்கு வச்சு சாப்பிட போகிறேன். அதால் தேசி புளியை விட இல்லை. சரி, இங்கே பாருங்க. இப்போ நான் இந்த டிஷ்ஷுக்குள்ள இந்த சம்பலுக்குரிய எல்லாம் சேர்க்கிறேன். எல்லாம் சிறிதாக வெட்டி வச்சிருந்த எல்லாம் சேர்க்கிறேன்.
சரி, இது இப்படி கலந்துட்டு இங்கே பாருங்க. எல்லாம் இலை வகைகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இலையின் பேர் தான் வித்தியாசமாக இருக்கும். சரி, இங்கே ஒரு சம்பல் செய்துட்டோம். அப்போ இனி இறுதியாக என்ன செய்ய போகிறோம்னு சொல்லின்னு சொன்னால், இப்போ இதில் நாங்கள் அளவாக போடலாம். இதை இப்போ இந்த நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், ஒரு போத்தில் போட்டு வைக்கலாம். இப்போ ஒரு புளிச்சாதம் செய்கிறதுக்கோ அதுகளுக்கெல்லாம் தூவலாம். இப்போ எனக்கு இது காணும் போல இருக்கு. ஏனெண்டா அளவுக்கு மிஞ்சியும் போடக்கூடாது. சரி, இங்கே பாருங்க ஒரு சம்பல். உண்மையாக இதை செய்து இப்படி சாப்பிட்டு பாருங்க. நான் ஏற்கனவே செய்து சாப்பிட்டு தான் உங்களுக்கு இதை செய்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் போடலாம் போல இருக்கு. சரி, இதை அப்படியே போட்டு விடுவோம். ஏண்டா மிக்ஸ் பண்ணினோடனே அதில் குறைவாக இருக்கு. ரைட், சரி, ஒரு நல்ல ஒரு உடம்புக்கு சத்தான கசப்பு தன்மையான ஒரு சம்பல் செய்துட்டேன் பாருங்க. நீங்கள் உடனே இப்போ நான் என்ன செய்வேன்டா, பிளேட்டில் நான் சாப்பிடக்க இதுக்கு தேசி புளியை விடுவேன். ஏனண்டா இதை வச்சிருக்கிறதுக்காக வேண்டி தான். சரி பாருங்க, இப்போ எல்லாமே நான் ஒரு முடக்கத்தானில் சகலதும் செய்து காட்டியிருக்கிறேன். ஏனென்று சொல்லின்னு சொன்னால், உண்மையாக இங்கே முடக்கத்தான் பச்சையாக எடுக்கிறது சரியான அரிது. இந்த கடையில் கூடி குறுகிய பேக்கெட் தான் வரும். அதை யார் முன்னுக்கு போய் வாங்குறன்றதான் பிரச்சனை. அப்போ இப்படி வாங்கினதை செய்திருக்கிறேன். மக்களே, இதை பார்த்து நீங்களும் செய்யுங்கோ. தற்செயலாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வந்தால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ. நான் அதை உங்களுக்கு பூரண விளக்கம் தருவேன். அதோடு எங்களோட கிராமத்து மக்களுக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் செய்ததை பாருங்கோ. உண்மையாக இது வீணாக வளருதுன்னு யோசிக்கக்கூடாது. தோட்டத்தில் சில நேரம் களைகளோட இதை பிடுங்கி எறிகிறது. நீங்கள் அப்படி பிடுங்கி கூடி அதை காய பண்ணி இப்படியெல்லாம் செய்யுங்கோ. என்ன ஒரு ஆட்களுக்கு அப்படி செய்து இதை கொடுங்கோ. அப்படின்னா உண்மையாக நல்லது. அவைகளும் ஒரு ஆரோக்கியமாக வாழக்கூடியதாக இருக்கும். சரி, இது மாதிரி மக்களே செய்து நீங்கள் சுவைத்து பாருங்க. அதன் பயன்பாடை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். அதோடு என்னுடைய வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கள், இன்னும் எனக்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.